ஹாய் கைஸ், நான் தான் உங்களுக்கு கௌசல்யா. இது என்ன ஒரு விழாகுன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான், பானிபூரி. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய், இது பானிபூரி செய்கிறது தான். ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் வேணும்ன்ட்டு பிள்ளைங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் சரி பானிபூரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பானிபூரி தான் பொரித்து எடுத்துக்கிட்டோம். பானிபூரி எடுத்துக்கிட்டு மசாலா எல்லாம் உருளைக்கிழங்கு செஞ்சுட்டேன். நான் வீடியோ எடுக்கலை, வேணால் அதுக்குள்ளே டிஷ்ஷு சொல்கிறேன் கேட்டுங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி நல்லா காலையிலேயே ஊற வச்சிட்டேன். பட்டாணி பச்சை பட்டாணி ஃபஸ்ட்டு ஊறினதுக்கப்புறம் ஈவினிங் எடுத்து குக்கரில் போட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு நல்லா வேக வச்சிட்டேன். வேக வச்சுட்டு உருளைக்கிழங்கு நல்லா மசித்து அப்புறம் பட்டாணி எடுத்துங்க. பட்டாணி, உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஓகே, இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. கேரட் ஒரு கேரட்டு சீவி எடுத்துங்க. கேரட், வெங்காயம், கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, இந்த மல்லித்தழை இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடுங்க. அவ்வளோதான் உருளைக்கிழங்கு மசாலா, வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டம் இல்லை, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட்டாணி உருளைக்கிழங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செஞ்சிடலாம் நம்ம ஈஸியாக. அப்புறம் பொரி பானிபூரி வந்து பொரித்து எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா ரசம் வைக்கணும்னு பார்த்தா மல்லித்தழை இல்லை. அவங்க வேலை முடிஞ்சு வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தனால அதுக்கப்புறமா ரசம் வச்சுருந்தோம். ஒரு துண்டு இஞ்சி, சில்லி, ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா, அப்புறம் மல்லித்தழை, புதினா தழை போட்டு மிக்சியில் போட்டு எல்லாத்தையுமே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தண்ணியும் ஊற்றிங்க. அவ்வளோதான் ரசம். இதுதான் ஈவினிங் ஸ்நாக்ஸு. இவ்வளோதான் ஈவினிங். நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டு ஃபைனல் இதுதான், பார்த்துங்க. பாய் கைஸ், உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல்.
எப்படி இருந்து?
என்ன கொடுத்தா தெரியுமா? சத்து உள்ளத சத்து வச்சுமா அவன்.